Praise the Lord. Hallelujah. அன்பானவர்களே, தவக்காலத்திலே ஆண்டவருடைய பாடுகளை எல்லாம் நாம் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை இதயத்திலே நாம் பதிய வைக்க வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுபட்டது மனுக்குலத்தை மீட்பதற்காக, பாவத்திலிருந்து மீட்பதற்காக தான். ஆகவே நம்முடைய பாவ பழக்க வழக்கங்கள், பாவ சிந்தனைகள், பாவ அடிமைத்தனங்கள் எல்லாம் ஆண்டவருடைய சந்நிதியிலே எடுத்து வைப்போம். திரு யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. இயேசுவே நம் பாவங்களுக்கு கழுவாய். நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம் பாவங்களுடைய கழுவாயாக இயேசு இருக்கிறார், அனைத்துலகத்தின் பாவத்தின் கழுவாய். ஆகவே நாம் கழுவப்படுவதற்காக ஆசைப்படுவோம். ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் என்னுடைய பாவங்களை கழுவ வேண்டும். ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் என்னுடைய பாவ அடிமைத்தனத்தில் எனக்கு விடுதலை தர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுங்கள். அப்படி ஆசைப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலை பெற ஜெபிக்கின்ற அதே வேளையிலே அந்த திருப்பாடல் ஆசிரியர் 64ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற திருப்பாடல்கள் 64வது அதிகாரத்திலே 2வது வசனத்திலே, பொல்லாரின் சூழ்ச்சியினின்றும் தீயோரின் திட்டத்தினின்றும் என்னை மறைத்து காத்திடும். இதை இதயத்துக்குள்ள வைத்துக் கொள்வோம். இந்த தவக்காலத்திலும் தவக்காலம் முடிந்த பிற்பாடும் பொல்லாருடைய சூழ்ச்சி, பாவத்துக்கு எதுவான சூழ்ச்சி, அல்லது உலகத்தின் அடிமைத்தனங்கள், அல்லது யாராவது உங்களுக்கு எதிராக போட்டு வைத்திருக்கிற திட்டங்களிலிருந்து உங்களை விடுவிக்க நீங்கள் ஜெபியுங்கள். அவை இயேசு பாடுபட்டது இந்த பொல்லாரின் சூழ்ச்சியிலிருந்தும் தீயோரின் திட்டத்தினின்றும். ஆகவே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பொல்லாப்பு, தீயோருடைய திட்டங்களிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவிக்க நீங்கள் விசேஷமாய் ஜெபியுங்கள். இந்த நாட்களிலே ஆண்டவருடைய கிருபை உங்களை நனைக்க நீங்கள் ஆசையாய் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய பரிசுத்த உடலிலிருந்து வழியக்கூடிய அந்த இரத்தம் பொல்லாருடைய எல்லா சூழ்ச்சியிலிருந்தும் தீயோருடைய எல்லா விதமான திட்டங்களிலிருந்தும் உங்களை மறைத்து பாதுகாப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை வேலி கட்டப் போகிறது. ஆகவே அந்த யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 2:2 சொல்லப்பட்டது போல ஆண்டவருடைய பரிசுத்தமான சரீரம் நம் பாவங்களுக்கு கழுவாயாக இருக்கிறது. ஆகவே அவருடைய உடலிருந்து பாயக்கூடிய ரத்தம் நம் பாவங்களை கழுவுவதற்காகவும் எல்லா விதமான பொல்லாப்பிலிருந்தும் தீமையின் திட்டங்களிலிருந்தும் ஆண்டவர் உங்களை வேலி கட்டி காக்கவும் ஜெபியுங்கள். அவர் உங்களை நடத்துவார். வாழ்த்துக்கள்.